ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துகள். இந்த மாலை வேளையிலும் நாம் முற்றிலும் ஜெயங்கொள்ளக்கூடியவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் அந்த தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். ரோமர் 8 அதிகாரம் 35-36 விதமாய் வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று ரோமர் 8:36-37 வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மில் அன்பு கூறுகிறபடியால் நாம் எப்பொழுதும் ஜெயம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை உலகத்திற்கு முன்னாலே நம்மை தேவன் தெரிந்து கொண்டார், நம்மை ரட்சித்தார். நம்மை அழைத்த நோக்கமே நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வதித்து எல்லாத்திலையும் நாம் ஜெயித்த மக்களாய் வாழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தேவன் நம்மை அழைத்தார். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமை தேவன் அழைக்கும் போது வயசு 75 வயசு, சாராளுக்கு 65 வயசு. அவர்களுக்கு சந்ததி இல்லை, எதிர்காலம் இல்லாமல் காணப்பட்டார்கள். ஆகையால் தோல்வியிலே காணப்பட்டார்கள். ஆண்டவர் அன்பு கூர்ந்து அவர் அழைத்து வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆசீர்வதித்தார். ஆகையால் ஆபிரகாம் சாராளுக்கு ஆண்டவர் அந்த சந்ததியை தந்து ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் தாமே ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து பெருக பண்ணி விதமாக தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். இந்த உலகத்தில் இன்றைக்கு அநேக மக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் மனுஷ அன்பை நாடி போகிறார்கள். இன்றைக்கு மனிதன் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது இருந்தால் தான் நேசிப்பார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாவிட்டாலும் தேவன் நம்மில் அன்பாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை வியாதி கஷ்டம் இருக்கா, அது பண கஷ்டம் இருக்கா, கடன் பிரச்சனையா, குடும்பத்தில் போராட்டமா, வியாகுலமா, துன்பமா, பசியா, எதுவாக இருந்தாலும் தேவன் நம்மில் அன்பு கூறுகிறபடியால் நிச்சயமாக அவைகளில் நம்ம வெற்றியை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகிய அன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பை சார்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி பழைய ஏற்பாட்டில் ஆதாமுக்கு கீழ்ப்பட்ட ஒவ்வொருவரும் பாவிகளை நாம் பிறந்தோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் வந்தபடியால், கிறிஸ்து இயேசுக்குள் நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறபடியால் ஆண்டவராக இயேசுவை போல நாம் ஜெயித்து வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்திலே தோற்று போகவில்லை, எல்லாத்திலையும் ஜெயமுள்ளவராய் காணப்பட்டார். ஆகையால் கிறிஸ்து இயேசுவுக்குள் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி உண்டு. 2 கொரிந்தியர் 2:14 வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்கப்படுகிற தேவன். நம்முடைய ஆண்டவராக இயேசு சிலுவையில் வெற்றி சிறந்தபடியால் அந்த வெற்றியில் நமக்கு நிச்சயமாய் பங்கு உண்டு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பவுல் ஒரு தடவை நாம் ஆண்டவர் அறியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். நியாயப்பிரமாணத்தின்படி அவர் குற்றம் சாட்டப்பட்டவராய் காணப்பட்டார். அதே சமயத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இயேசுவை ஏற்றுக்கொள்ள இந்த விசுவாசிகளை சபையை துன்புறுத்தக்கூடிய ஒரு கூட்டத்திலே காணப்பட்டார். ஸ்தேவானை கொலை செய்யும்போது அவர் கூட இருந்தார். அப்படிப்பட்ட பவுலை ஆண்டவர் சந்தித்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கினார். அவனை ஆண்டவர் கொல்ல வேண்டும் என்றால் கொன்றிருக்கலாம். ஆனால் தேவன் பவுல் அன்பு கூர்ந்தபடியால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி அந்த பவுல் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்தார். சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லி ஆண்டவர் கேட்டார். அப்பொழுது நீ யார் ஆண்டவரே என்று சொல்லி கேட்டார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னவுடனே தேவ சித்தத்தை செய்யும்படியாக தேவனுக்கு அர்ப்பணித்தார். ஆகையால் பவுலுடைய வாழ்க்கையில் எல்லாத்திலையும் ஜெயிக்கும்படியாக கர்த்தர் கிரியை செய்தார். ஆகையால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் பிறக்கும் முன்பே தேவன் அன்பு கூர்ந்தார். நாம் பாவியாக இருக்கும்போது தேவன் நம்ம மீது அன்பு கூர்ந்தபடியால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை நேசித்தார், நம்மை ரட்சித்தார், தேவனுடைய பிள்ளையாக மாற்றினார். ஆகையால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் எப்போது நமக்குள் நம்மோடு இருக்கிறபடியாலே நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டு. யோசேப்புடைய வாழ்க்கையில் யோசேப்பு ஆண்டவர் நேசிக்கிற ஒரு மனுஷனாய் வாழ்ந்தார். அவர் யோசேப்பு வரக்கூடிய சொப்பனத்தை குறித்து உள்ள அர்த்தத்தை அவன் வெளியே சொன்னான். கர்த்தரை காண்பித்த சொப்பனத்தையும் அந்த சொப்பனத்தை சொன்னபடியால் அவன் உடன் பிறந்தவர்கள் பகைத்தார்கள், அவனை புறக்கணித்தார்கள், குழியிலே தள்ளிவிட்டார்கள், பின்பு காசு விற்று போட்டார்கள். ஆனால் யோசேப்பு ஆண்டவர் மேலே அன்பு இருந்தபடியால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் வெற்றி உள்ளவனாய் காணப்பட்டான். அவன் செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பின்பு போத்திபாருடைய மனைவி பொய்யாக அவனை குற்றம் சாட்டி சிறைச்சாலையில் தள்ளப்பட்டான். சிறைச்சாலையில் தள்ளப்பட்டாலும் அவன் தேவனுடைய பிள்ளையாக இருந்தபடியால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அது மாத்திரமல்ல, சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருவதற்கு அங்கே ஆண்டவர் சொப்பனத்திற்குள் அர்த்தத்தை அவன் வெளிப்படுத்தி காண்பித்தார். ஆகையால் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்து அவன் முழு எகிப்தையும் ஆளுகை செய்யக்கூடிய ஒரு பிரதம மந்திரியாக வெளியே வந்தான். ஆகையால் யோசேப்போடு இருந்த கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்போது நம்மோடு இருக்கிறபடியால் நாம் தேவனை நேசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலையும் ஜெயம் கொள்ளக்கூடியவர்களாய் தேவனை மாற்றுகிறார். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் தேவனை மாத்திரம் சார்ந்து கொள்ள வேண்டும். தேவனை நாம் நேசிக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் நம்மை முழு இருதயத்தோடு நேசித்தபடியால் பிதாவாகிய தேவன் இயேசுவை நமக்கு அனுப்பி கொடுத்தார். அந்த இயேசு நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகையால் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நம் ஆண்டவரை நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக நம்மை நேசிக்கவும் பிறரை நேசிக்க வேண்டியதுதான் தேவனுடைய கட்டளை. ஆகையால் தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில் எப்போது இருக்கிறபடியால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. இந்த உலகத்தில் நம்ம மற்றவங்க புறக்கணித்து தள்ளிவிட்டாலும் நம்ம ஒன்றுமே இல்லாமல் காணப்பட்டாலும் நிச்சயமாக தேவன் நமக்கு வெற்றியை கொடுப்பார். அது மாத்திரம் பழைய ஏற்பாடு தாவீது வந்து தன்னுடைய குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டவனாய் காணப்பட்டான். எட்டாவது மகனாய் பிறந்தபடியால் அவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவனுடைய குடும்பத்தார் அவனை நினைக்கவில்லை. ஆனாலும் கூட தேவன் சாமுவேலை அனுப்பி இந்த தாவீதை ராஜாவாக தெரிந்து கொள்ளும்படியாக, அபிஷேகம் பண்ணும்படியாக சாமுவேலை அனுப்பி கொடுத்தார். ஆகிய ஈசாய் வீட்டுக்கு சென்றபோது அந்த ஈசாய் தன்னுடைய 7 குமாரர்களையும் அந்த சாமுவேலுக்கு முன்பாக அழைத்து வந்தான். அப்போ இவன் இல்லை என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். ஆகையால் இன்னும் குமாரர் உண்டா என்று சொல்லி கேட்கும்போது அப்பொழுது ஈசாய் ஒருவன் இருக்கிறான், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னவுடனே அவனை அழைப்பீங்கள் என்று சொன்னான். உடனே அவன் வந்தவுடனே அப்போ இவன் தான் என்று அபிஷேகம் பண்ணு சொல்லி கர்த்தர் சொன்னார். விதமாக தாவீது குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்டாலும் தேவன் அவனை தெரிந்து கொண்டபடியால் தேவன் அவனை ராஜாவாக அபிஷேகித்தார். அது மாத்திரமல்ல, தேவனை நேசித்து அநேக சங்கீதத்தை பாடினான். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, கர்த்தரை எக்காலத்திலையும் சோதரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும்னு சொல்லி கர்த்தரை துதிக்கிறவனாக, கர்த்தரை நேசிக்கிறவனாய் காணப்பட்டான். ஆகிய தாவீதோட வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டம் வந்தது. ஆனாலும் தாவீதோட வாழ்க்கையில் கர்த்தர் கூட இருந்து எல்லாத்தையும் ஜெயிக்கிறவனாய் காணப்பட்டார். ஆகியால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் நிச்சயமாக கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. ஆகையால் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் தேவனை முழு இதயத்தோடு நாம் நேசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலிருந்தும் இவை எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ள வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். இவைகள் எல்லாவற்றிலையும் உபத்திரவமா, வியாகுலமா, துன்பமா, பசியா, நாசமோசமா, நிர்வாணமா, இவை எல்லாவற்றிலையும் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒருவேளை பாடுகள் வழியாய் போகலாம், துன்பங்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் பின்தொடர முடியாது. தேவன் நம்மில் அன்பு கூர்ந்து துன்பத்திலிருந்து, நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வருவார், வியாதியிலிருந்து வெளியே கொண்டு வருவார், கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகையால் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்ம ஆண்டவரை முழு இதயத்தோடு நாம் நேசிக்க வேண்டும். அவரை சார்ந்து கொள்ளும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அது மாத்திரம் லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் ஒரு தகப்பனார் 2 பிள்ளைகள் இருந்தார்கள். இப்போ இளையவன் தன்னுடைய ஆஸ்திகளை பங்கிட்டு தகப்பனை கேட்டு ஆஸ்தியை கேட்டு விட்டு ஆஸ்தியெல்லாம் வாங்கி அவன் துன்மார்க்கமாய் செலவழித்து எல்லாவற்றையும் செலவழித்து விட்டான். அவனுக்கு பணம் இருக்கும்போது நண்பர்கள் கூட இருந்தார்கள். பணம் எல்லாம் செலவழிந்து விட்டது. அவன் இருந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. ஒரு சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் பன்றியை மேய்க்கிறவனாய் காணப்பட்டான். அது மாத்திரம் இல்லை, பன்றியின் தவிடையை திங்க ஆசையாக இருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த சமயத்தில் தகப்பனை நினைத்தான். என் தகப்பனுடைய வீட்டில் எத்தனையோ வேலைக்காரங்க இல்லை பூர்த்தியாக சாப்பிட்றாங்களே என்று சொல்லி நான் தகப்பன்கிட்ட போய் என்னுடைய குறைகளை அறிக்கையிட்டு நிச்சயமாக என் தகப்பன் போவேன்னு சொல்லி அவன் தீர்மானம் பண்ணி கொண்டு போனான். தகப்பன் தூரத்திலே அவனை கண்டு ஓடி வந்து அவனை தழுவி முத்தம் செய்தான்னு சொல்லி பார்க்கணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தகப்பன் அவனை எந்த கேள்வியும் கேட்கவில்லை. ஏன் சொத்தை அழித்து போட்டாய், எவ்வளோ பணம் இருக்குது, ஏன் இப்படி போய்விட்டாய் என்று சொல்லி ஒரு கேள்வியும் கேட்காதபடிக்கு சொந்த குமாரனை ஏற்றுக்கொண்டு பெரிய விருந்து செய்து அங்கே அவனுக்கு புதிய வஸ்திரத்தை மோதிரத்தையும் புதிய வஸ்திரத்தையும் அணிவித்து அங்கே பெரிய கொண்டாட்டம் ஏற்பட்டது. அப்போ அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து இன்றைக்கி ஆண்டவரை உடைய பிள்ளைகளாக இருக்கும்போது நிச்சயமாக நாம் தேவனை நாம் நேசித்து அவரை சார்ந்து கொள்ளும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இழந்து போன எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆக யோபுடைய வாழ்க்கையில் வந்து பிசாசுடைய சோதனைகளை எல்லாத்தையும் இழந்து போனாலும் ஆனால் எல்லாம் இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் திரும்ப கொடுத்தார். யோபுடைய வாழ்க்கையில் வந்து பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை தொடர்ந்து அவன் தோல்வியில் வியாதியில் இருக்கவில்லை. பிசாசுடைய ஆண்டவருடைய அனுமதி கேட்டு பிசாசு வியாதியை கொடுத்து விட்டான், எல்லா நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டான். அந்த கர்த்தரோ யோபு மேல் அன்பு வைத்து அவன் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தார். ஆகிய அன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் முற்றிலும் ஜெயம் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி அடைய செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இழந்து போன காரியத்தை திரும்ப கொடுக்க முடியும். நீங்கள் ஆண்டவரை விசுவாசிங்கள். ஆண்டவரை, நீர் என் மேல் அன்பாக இருக்கிறீர், என்னை நேசிக்கிறீர், நிச்சயமாக எனக்கு வெற்றியை கொடுக்க முடியும்னு சொல்லி நீங்கள் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை சார்ந்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக எல்லா காரியத்தையும் அவர் எல்லா காரியத்திலும் வெற்றி சிறக்க செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.